அணியில் வந்து நிரல் நிறை அணி அப்படின்னு ஒரு அணி இருக்குது. இல்லை நிரல் அப்படின்னா வரிசைன்னு அர்த்தம். நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல்னு அர்த்தம். நிறைனா நிறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அப்போது வரிசையாக நிறுத்தக்கூடிய அணி. இப்போது அன்பும் அறமும் உடையதாக இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கை தான் பண்பும் பயனுமாக இருக்கிறது என்று சொல்கிறார். இங்கு அன்பு இல்லற வாழ்க்கையினுடைய பண்பாகவும் அறம் இல்லற வாழ்க்கையினுடைய பயனாகவும் அமையும் என்கிறார். இப்போ அன்புக்கு பண்பு வரிசையாகவும் அரணுக்கு பயன் வரிசையாகவும் அமைத்திருக்கிறதுனால இது நிரல் நிறை அணி. அன்பு இல்லற வாழ்க்கையுடைய பண்பு நேருக்கு நேராக அமைச்சிருக்கிறார். அறம் இல்லற வாழ்க்கையுடைய பயன் நேருக்கு நேராக அமைச்சிருக்கிறார். எனவே வரிசையாக நிறுத்தக்கூடிய அணி என்ற உதாரணத்திற்கு இது இடம்பெற்றிருக்கிறது. எனவே வரிசையாக சொற்களை வரிசையாக நிறுத்தக்கூடிய அணிக்கு நிரல் நிறை அணின்னு பேர். அன்பு இல்லற வாழ்க்கையினுடைய பண்பாகவும் அறத்தை இல்லற வாழ்க்கையுடைய பயனாகவும் வரிசையாக நிறுத்தியிருப்பதனால இது நிரல் நிறை அணி என்று பெயர்.